நான் போய் காஃபி குடிக்கிறதுக்காக உட்காரேன். வெளியில ரெண்டு பிள்ளைகள் இருக்கிறார்கள். ரெண்டு பிள்ளைகள் இருக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல, அதை நான் ஏன் இப்போ சொல்றேன் அப்படின்னா, அவர்களை பற்றி நான் சொல்லிட்டு தான் என் பேச்சை தொடங்கணும்னு நான் நினைச்சேன். ஒன்றும் இல்ல, இந்த டிசிப்ளின் இருக்குல்ல, இப்போ நீங்க என்ன பார்த்துட்டு இருக்கீங்க, நான் பேசுறது கேட்டுட்டு இருக்கீங்கல்ல. ஒரு ஸ்டேஜ்ல ஒருத்தர் ஏறி இறங்குனாங்க, இந்த ஃபிலிம் பிடிக்கிற ஆள் வந்தாரு. நான் என்ன சொல்றேன், பிரதம மந்திரி வந்தாலும் அசையாம நீங்க பேச்சாளர்கள் பேச்சை கேட்டுக்கொண்டே இருக்கிறீர்கள் என்றால் நீங்கள் ஒரு நாள் பிரதம மந்திரி போல் உள்ளே நுழைவதற்கான வாய்ப்பு பெறுவீர்கள். That is the secret of ingredients. கவனம், யார் வேண்டுமானாலும் வரட்டும், இந்த கவனம் இருக்கா? என்கிட்ட இருக்கு. உனக்கு முன்னால் நான் நின்று பேசிக் கொண்டிருக்கிறேன்ல, அந்த நாகராஜ சாருடைய அந்த ஆபீஸ் வெளியில ரெண்டு பேரும் உட்கார்ந்து இருந்தாங்கன்னு பேசிட்டு நின்னுட்டு இருக்கிறேன்ல, I have the quality. என்னுடைய ஸ்பீச்க்கான ரகசியமே அப்சர்வேஷன் தான், நோ டிஸ்ட்ராக்ஷன் தான். You cannot distract me, you cannot hold me from any observation. இந்த வித்தையை சொல்லிக் கொடுக்க தான் வந்திருக்கிறேன். ஃபர்ஸ்ட் இயர்லேயே கத்துக்கோ இதை. நீ இன்ஜினியர் ஆகோ, டாக்டர் ஆகோ, என்ன வேணாலும் ஆயிக்கோ, ஒரு ஆர்டிஸ்ட் ஆயிக்கோ, ஒரு ப்ரொஃபசர் ஆயிக்கோ, ஒரு போலீஸ் ஆஃபீஸர் ஆயிக்கோ, ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸரோ இல்ல மந்திரியோ, எது வேணாலும் ஆயிக்கோ. பேசிக் இன்கிரீடியன்ஸ் ஒன்று இருக்கு. அந்த பேசிக் இன்கிரீடியன்ஸ் உனக்கு சொல்லி கொடுத்துட்டு போறேன். நான் வந்து உட்கார்ந்து டீ கொடுக்குறாங்க, டீ குடிக்கிறேன். மேடம் உங்களுக்கு ரெண்டு பிள்ளைகளை நான் இன்ட்ரடியூஸ் பண்றேன். சரி சார். ஒருத்தனை கூப்பிட்டாரு, நீங்க தள்ளிடுங்க சார், மூணு பேரை மறைக்கிறீங்க, thank you. அதுல நீங்கெல்லாம் பாத்துக்கிறீங்க, நான் உங்களை பார்க்கணும்ல, அதுக்கு தான் அவர் சொன்னேன். அவர் பேர் சொன்ன அந்த பையன், அந்த பேர் கொஞ்சம் வடநாட்டு பேரா இருந்தது, ஆனா தமிழ் பையன் தான். இவங்க யாருன்னு கேட்டாங்க, என் பேரை சொல்றேன், இவங்க எங்க வேலை செய்றாங்க தெரியுமா? நான் காலேஜ் பேரை சொன்னான் அந்த பையன். என் என் பேர் தெரியும், நான் வேலை செய்யற காலேஜ் பேர் தெரியாது நிறைய பேருக்கு. அவன் என் காலேஜ் பேர் சொல்றான், போய் உட்காந்துட்டான். அப்புறம் இன்னொரு பொண்ணு வந்துச்சு, அந்த பொண்ணு பேர் ஸ்ரீதேவி. அவ வந்து என்கிட்ட யாருன்னு பேர் சொல்லிச்சு, என் காலேஜ் பேர் அதுக்கு தெரியல. அவங்க அந்த பொண்ணு வெளியில போயிட்டான். வெளியில போன உடனே ரெண்டு கால் லெட்டர் எடுத்து போட்டார். அது ஒரு இன்ஜினியரிங் காலேஜ். கால் லெட்டர் எடுத்து போட்டார். மேடம் ஃபர்ஸ்ட் ஒரு பையன் வந்தால, அவனுக்கு பெங்களூர்ல, வெளிநாட்டுல இல்ல, பெங்களூர்ல வேலை கிடைச்சிருக்கு மேடம், ஃபோர்த் இயர் தான் பண்றான், முடிச்சுட்டு அவன் போய் ஜாயின் பண்ணுவான், அவன் லெட்டர் பாருங்க. லெட்டர் பிரிச்சு பார்த்தேங்க. அந்த லெட்டர் பர் ஆனம், உங்க காலேஜ் எவ்வளவு madam maximum per annum? Fifty two. அது சிக்ஸ்டி எயிட் லேக்ஸ்னு போட்டிருந்தது. ஃபிஃப்டி டூ உள்நாட்டிலே வெளிநாட்டிலே மேடம்? உள்நாட்டில். உள்நாட்டில் ஃபிஃப்டி டூ வாங்க காலேஜ்ல நீங்க படிச்சிட்டு இருக்கீங்க. எவ்வளவு அந்த பையன் வாங்குறது? Sixty eight. Sixty eight லேக்ஸ்னா per month பாத்துக்கோ. அவன் ஃபோர்த் இயர் தான் படிக்கிறான், இன்னும் ப்ரோக்ராம் கூட முடிக்கல, அவன் பி ப்ரோக்ராம் கூட முடிக்கல. இன்னொரு பொண்ணு ஃபிஃப்டி சிக்ஸ், இப்போ போயிட்டு வந்த அமுதான ஒரு பொண்ணு ஃபார்ட்டி ஃபைவ் பர் ஆனம். எல்லாமே வந்து உள்ளூர் தான், வெளிநாடு இல்ல. வெளிநாட்டுல நீங்க கோடி கூட வாங்கிக்கலாம், ஆனா உள்ளூர்ல வாங்குறீங்களா sixty eight lakhs, seventy lakhs. நான் ஒன்று சொல்லுகிறேன், இன்றைக்கு அந்த ரகசியத்தை தான் சொல்லித்தர போகிறேன். ஃபர்ஸ்ட் டேல இருந்து கடைசி நாள் வரைக்கும் நான் சொல்லுகின்ற சில விஷயங்களில் நீ கவனம் செலுத்திக் கொண்டால், நான் உனக்கு சொல்லுகிறேன், இன்னும் ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு நான் உன்னை சந்திக்கின்ற பொழுது, மேம் நீங்க சொன்னீங்க சிக்ஸ்டி எயிட், நான் ஒன் க்ரோர் தாண்டிட்டேன் மேம், நீ என்கிட்ட கால் லெட்டர் காட்டு. நீ அவ்வளவு பொட்டன்ஷியலாக வளர்வதற்கான வாய்ப்புகள் இந்த கல்வி வளாகம் உனக்கு தரும். வெற்றிகளை தராது, வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி தரும். அந்த வாய்ப்புகளை யார் பயன்படுத்திக் கொள்கிறார்களோ அவர்கள் வெற்றி கனியை கைப்பிடிக்கிறார்கள். எல்லோருக்குமே வந்து வெற்றி, வெற்றியாளர்களை நிறைய பார்த்தனா, வெற்றியாளர்கள் எல்லோரும் வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொண்டவர்கள் தான். என்னுடைய வாழ்க்கையை நான் தொடங்கியது ஒரு பிடி டீச்சரா, ஒரு பென்சிலோட. டுவெண்ட்டி த்ரீ இயர்ஸ் கையில பென்சில், எல்கேஜி யூகேஜி குழந்தைகளுக்கு பிடி டீச்சர் நான்.
அங்க சில விஷயங்கள் நடந்தது. அந்த ஸ்கூல்ல த்ரீ மந்த்ஸ் தான் ஒர்க் பண்ணேன் நான். அந்த ஸ்கூல்ல சில விஷயங்கள் நடந்தது. நான் எந்த மாதிரியான கிரீச்சர்னா, யாராவது திட்டினாலோ, யாராவது அவமானப்படுத்தினாலோ, யாராவது என்ன கேவலப்படுத்தினாலோ நான் திரும்பி ரியாக்டே பண்ண மாட்டேன். அப்படியே அப்சர்வ் பண்ணி வச்சுப்பேன். யார் நம்மளை அவமானப்படுத்தினாங்களோ, யார் நம்மளை கிரிட்டிசைஸ் பண்ணாங்களோ அவங்களுக்கு முன்னால் உயர்ந்து காட்டுவேன். அதுதான் அவர்களுக்கு தருகின்ற பதில் என்பது தெரிந்த பிறகு வெற்றியை ருசிக்க தொடங்கினேன் நான். அதான் பதில். அவங்களோட சண்டை போடுறது இல்ல பதில். எப்படி வெற்றி பெறுவது? ஒரு பிடி டீச்சரா போறேன் நான். என்ன ஃபர்ஸ்ட் டே எனக்கு கிளாஸ்ல ஸ்டாஃப் ரூம்ல ஸ்டிக் கொடுக்கல மேடம். கிரவுண்ட்ல ஸ்டூல் போட்டிருக்காங்க. கிரவுண்ட்ல தான் உட்காரணும். வெயில் அடிக்குது கிரவுண்ட்ல. டிஃபன் பாக்ஸ் எல்லாம் வச்சுக்கிட்டு சைன் பண்ணிட்டு வந்து கிரவுண்ட்ல உட்காரணும். ஏதாவது நிழல் வேணும்னா ரவுண்ட்ஸ் வரலாம். அப்படி ரவுண்ட்ஸ் வந்துட்டு இருக்கும்போது ஒரு கிளாஸ் ஃப்ரீயா இருக்கு, உள்ள நுழையிறேன். உள்ள நுழைகின்ற பொழுது அங்க கிளாஸ் இல்ல. என்ன கிளாஸ்னு கேட்டேன். திருக்குறள் கிளாஸ், தமிழ் கிளாஸ். என்ன தமிழ் ரொம்ப பிடிக்கும்பா எனக்கு, என் உயிர் தமிழ் மொழி. நான் எம்ஏ படிச்சது லிட்ரேச்சர் கிடையாது, language. M A special Tamil language படிச்சவனா. உள்ள நுழைஞ்சு நான் அந்த பேப்பரை புக்கை வாங்கி பார்க்கறேன். திருவள்ளுவர் ஒழுக்கமுடைமை எத்தனை பாட்டு நடத்திருக்காங்கன்னு கேட்கறேன். அப்ப பிஎட் பண்ணியிருக்கேன் நான். எத்தனை பாட்டு நடத்திருக்காங்க? மூணு பாட்டு மேடம். நாலாவது பாட்டு நான் நடத்தவான்னு கேட்கறேன். பசங்க எல்லாம் சிரிக்கிறாங்க. நல்லா நடத்துவேன்னு சொன்னேன். ஆ நடத்துங்க நடத்துங்க. நான் அப்படி ஆரம்பிக்கிறதுக்குள்ள டீச்சர் வந்துட்டாங்க கிளாஸ்க்குள்ள. பிடி டீச்சர் தானே நீங்க, தமிழ் புக் வச்சுட்டு என்ன பண்றீங்க, போங்க வெளியில. உனக்கு தெரியுமா, இந்த இடத்துல என் ஈரல் வந்து அப்படி மாட்டிச்சு, அப்படி அடைச்சிக்கிடுச்சு துக்கம். தமிழ் கையில புக் இருக்கு, படிச்ச படிப்பு இருக்கு, ஆனால் அதிகாரம் இல்லை, நடத்த முடியாது. அந்த துக்கத்தோட வெளியில வந்து எம்ஏ முடிச்சு ஃபர்ஸ்ட் இயர்லயே யூஜிசி கிளியர் பண்ணி அங்கேயே பிஹெச்டி ஜாயின் பண்ணி பிஹெச்டி சப்மிட் பண்ணிட்டு அஞ்சு ஆறு வருஷத்துக்கு அப்புறமா ஒரு காலேஜ்ல இன்டர்வியூக்கு போயிட்டு உட்கார்றேன். என் பக்கத்துல என்ன வெளியில போக சொன்ன அதே டீச்சர் இன்டர்வியூ உட்காந்துருக்காங்க வந்து. என்னுடைய பிரம்மா லிபி ரெண்டு பேருமே செலக்ட் ஆயிட்டோம். காலேஜ்ல எங்க ரெண்டு பேருக்குமே கேபின், நானும் உங்க பக்கத்துல பக்கத்துல உட்காந்துருக்கோம். ஆனா என்ன ஒரே ஒரு இயற்கை எனக்கு கொடுத்த ஒரு டிக் தெரியுமா? அவங்களுக்கு முன்னால நான் பிஹெச்டி முடிச்சிருந்ததுனால பத்தொன்பது ஆண்டுகள் அவங்களுக்கு முன்னால சீனியரா நான் இருந்தேன். வாழ்க்கை சில நேரங்களில் உங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கும் குழந்தைங்க.